ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூரியண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செம காண்டில் இருக்காங்கங்க. எப்பா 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 சாமி, எத்தனை தடவையா இந்த மாதிரி பண்ணுவீங்க? ஒவ்வொரு டைம் சூர்யாண்ணா படம் வரும்போதும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏழரை இழுத்துக்கிட்டு தான் இருக்கு.
இருக்கீங்க.
சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எமோஷ்னலாகவும் கோபமாகவும் கேஷ்டாக் அப்படின்றத வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு கேஷ்டாக் அப்படின்றது வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி அந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கங்குவா அப்படின்ற ஒரு படம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடாக பேசப்படுற ஒரு படங்க. இந்த ஒரு படத்தை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்றது வந்து இந்த விஷயத்தில் வந்து தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு கங்குவா படக்குழு அனௌன்ஸ் பண்ணி மூணு மாதம் ஆச்சுங்க. நீங்கள் இப்போ வந்துக்கிட்டு நாங்கள் வந்து அக்டோபர் பத்தில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து அந்த ப்ரொடியூசருக்கு கொடுத்தா அவர் என்னையா பண்ணுவார்? யோ, படம் அப்படின்றது வந்து நீங்கள் வந்து கிளாஸ் விட்றோம் வந்தது நீங்கள். அப்போ வந்து கிளாஸ் வந்து நீங்கள் தைரியமாக விடணும்யா, வாங்கயா பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து கிளாஸ் விடணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸை வந்து ஏற்படுத்துறது அப்படின்றது வந்து ஒரு நல்ல மனிதருக்கு வந்து அடையாளம் கிடையாது. சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருமே காண்டாயி அந்த கேஷ்டாக் தாங்க இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. Shame on you studio green அப்படின்ற கேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக போய் அதில் வந்து ட்வீட் பண்ணுங்க, don't postpone Kanguva, October ten கண்டிப்பாக எங்களுக்கு வேணுமையா, நான் அக்டோபர் டென்னு நீ படத்தை இறக்கு, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு நீங்கள் வந்து அதில் வந்து ட்வீட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ட்வீட்ஸ் வந்து அதிகமாக வருதோ அதை வந்து ஸ்டுடியோ கிரீன் பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு அவங்க வந்து படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. போஸ்ட்பாண்ட் ஆகக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட கருத்து. அதில் வந்து மாற்றமே கிடையாது. அக்டோபர் பத்து நீ சொல்லிட்ட, அதே மாதிரி சொன்ன டேட்டில் கரெக்டாக சொன்ன டைமில் ரிலீஸ் பண்ணு. அதை விட்டுவிட்டு நாங்கள் வந்து போஸ்ட்பாண்ட் ஆகிறோம், தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறோம், நவம்பர் ரிலீஸ் பண்ணுறோம், அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. அக்டோபர் பத்து நீ படத்தை ரிலீஸ் பண்ணு, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு கேஸ்டாக் அப்படின்றத. நீங்களும் போய் அதில் வந்து ட்விட்ஸ்லாம் போடுங்க. அப்போ தான் நான் வந்து அந்த ஒரு தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு தைரியம் அப்படின்றது வந்து வரும். சூர்யாண்ணாவுக்கு இந்த ப்ராப்ளம் அப்படின்றது வந்து இப்போ மட்டும் கிடையாதுங்க, அஞ்சான் டைம்லேயே வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து வேர்ல்டு வைடாக பேசப்படுற ஒரு படம் அப்படின்றனால எல்லாருமே பயப்படுறாங்க. பயப்படுறவங்க ஏயா கிளாஸ் விடுறீங்க அப்படின்னு தாங்க கேட்க.
தோணுது.
சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எங்களுக்கு ஒன்றும் இது வந்து புதுசு கிடையாது. பட் இந்த ஒரு படத்துக்காக நாங்கள் மூணு வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யா மூணு வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த ஒரு படத்தில் வந்து நாங்கள் காம்ப்ரமைஸாக போகிற மாதிரி கிடையவே கிடையாது. அக்டோபர் பத்து எங்களுக்கு படம் வந்தே ஆகணும். அதை வந்து studio green and Gnanavel Raja sir, நீங்கள் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். வேமா ட்விட்டரில் அக்டோபர் பத்து தாயா படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ட்வீட் பண்ணுங்கள். அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூர்யானா ஃபேன்ஸ் நீங்களும் சும்மா விடாதீங்க, ட்வீட் பண்ணுங்கள், ரீட்வீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம சும்மா விடக்கூடாது.
இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றதே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன பண்ணால் இந்த விஷயம் கரெக்ட் ஆகும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all, thank you.